ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன சேடான அப்டேட். உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னது தான், ஆனாலும் அதை பற்றின டீட்டெயில்ஸ் கிடச்சிருக்கு. அதை ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அந்த சோஃபா கேங் சோஃபா கேங்னு சொல்கிற முத்துக்குமரன், மஞ்சரி, தீபக் அண்ணா, ஜாக்லின், அந்த 4 பேர்த்தில் 3 பேர் வரிசையாக எவிக்ட் ஆகிட்டாங்க. அதில் மிச்சம் இருக்கிறது இப்போ முத்துக்குமரன் மட்டும்தான். இன்றைக்கி ஜாக்லின் எவிக்ட் ஆகி போனப்போ அந்த ஒரு 20 நிமிஷம் பிபி ஹிஸ்ட்ரியிலே இல்லாத மாதிரி ஒரு ரொம்ப இமோஷ்னல் எபிசோடாக இருந்திருக்கு. எல்லா கண்டஸ்டன்ஸும் அழுதுருக்காங்க, எல்லாரும் அவ்வளோ கெஞ்சிருக்காங்க பிக் பாஸ் கிட்ட, லைவ் மிஸ் பண்ணிடாதீங்க, அதை எபிசோடில் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ஒரு இமோஷ்னலாக இருந்திருக்கு போல இருக்கு. அந்த இடத்துல உள்ளவங்க எல்லாருமே எழுதிருக்காங்க. அந்த பிக் பாஸ் வந்து அந்த ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறது வரைக்கும் அந்த 20 மினிட்ஸ் அவ்வளோ கெஞ்சிருக்காங்க போல இருக்கு. 20 மினிட்ஸ் ரொம்ப இமோஷ்னலான ஒரு எபிசோடாக இருந்திருக்கு. எனக்கே ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருக்குது. ஜாக் ஃபேன்ஸ் வந்து கண்டிப்பாக ரொம்ப அப்செட் ஆவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அவ்வளோ எதிர்பார்த்த ஒரு பிளேயர். அண்ட் ஆல்சோ நான் உங்கள்கிட்ட ஒரு முந்தானேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அஃபிஷியலி அவங்க செகண்ட் பிளேஸில் இருக்காங்க அப்படின்னு. ஸோ அஃபிஷியலி அந்த பிளேஸில், ஏன்னா தீபக் அண்ணா ஓட்ஸ் வருது, தீபக் அண்ணா ஓட்ஸ் மேக்ஸிமம் முத்துக்குமரனுக்கு போகும். இருந்தாலும் கொஞ்சம் பேர் ஜாக்லினுக்கு போடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அண்ட் ஜாக்லினுக்கே ஒரு ஆர்கானிக் ஃபேன் பேஸ் நல்லா இருக்குது. ஸோ பாவம் அவங்க செகண்டில் ரன்னராக இருந்திருக்க வேண்டியவங்க அன்ஃபார்ச்சுனேட்லி இப்படி எவிக்ட் ஆகி இது வரைக்கும் எந்த சீசனில் இப்படி போனதில்லைன்னு நினைக்கிறேன். தர்ஷன் எவிக்ஷனுக்கு அப்புறம் இப்போ தான் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். தெரியல. லாஸ்ட் வீக் தீபக் அண்ணா எவிக்ஷன்லேருந்தே வெளியே வர முடியல. அந்த எபிசோடே எவ்வளோ இமோஷ்னலாக இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி ஜாக்லினோட எபிசோட் வந்து ரொம்ப ரொம்ப இமோஷ்னலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பயங்கரமாக எடிட் பண்ணி இன்றைக்கி போட்டிருக்காங்க போல இருக்குது. ஸோ அது யாருமே லைவ்ல மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி மறக்காமல் பாருங்கள். எப்போ வருங்கிறது எனக்கு தெரியாது, அந்த டைம் மிஸ் பண்ணிடாதீங்க. Thanks for watching.